இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விட்டு மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். வாடகை ஆறாயிரரூபா மட்டும்தான். வீடு நீட்டான வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பழங்கானத்தத்துக்கிட்ட இருக்குது. வீடு முதல் மாடி வீடு. ஆறாயிரரூபா வாடகை, அட்வான்ஸ் முப்பதாயிரரூபா வரும். லொக்கேஷன் மதுரை பழங்கானத்தம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஆறாயிரரூபா மட்டும்தான். லொக்கேஷன் மதுரை பழங்கானத்தத்துக்கு பக்கத்தில் இருக்குது. பெரியாருக்கும் ரொம்ப பக்கம்தான். வீடு வந்து மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. பக்கத்தில் காலேஜு ஸ்கூல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.